SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டவர் தவறவிட்ட பணப்பை பேருந்து காப்பாளரின் நற்செயல் குவியும் வாழ்த்துக்கள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய கொலை சந்தேக நபர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பத்தில் ஈடுபட்டவர்களை தேடும் போலீஸ். யாழில் 5 பிள்ளைகளின் தந்தைக்கு நேர்ந்த துயரம், சோகத்தில் குடும்பம். பூமியில் புதையும் சீன நகரங்கள், வெளியானது எச்சரிக்கை. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரின் தந்தை காலமானார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டில் வெளிநாட்டவர் ஒருவர் தவறவிட்ட பெருந்தொகை பணம் அடங்கிய பையை கையளித்த பருத்தித்துறை பேருந்து காப்பாளரின் செயலை பலரும் பாராட்டி வருகின்றார்கள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாலையில் பேருந்து காப்பாளராக கடமையாற்றும் பாலமயூரன் என்பவர் கொழும்பிலிருந்து பருத்தித்துறை நோக்கி சேவையில் கடுமையில் ஈடுபட்டிருந்தார். இந்த பஸ்ஸில் வெளிநாட்டவர் ஒருவரினால் தவறவிடப்பட்ட கடவுச்சீடு 1,20,840 இலங்கை ரூபாய் பணம் மற்றும் 300 யூரோ பணத்தினை சாலையில் அவரிடம் ஒப்படைத்துள்ளார்கள். சமீப நாட்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலை உணவுகள் விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பில் செய்திகள் வெளியாகி நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேருந்து காப்பாளரின் குறித்த செயல் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உட்பட பல கொலைகளுக்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி துபாய்க்கு தப்பிச் செல்ல முயன்ற போதே இவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அத்துமீறி நுழைந்து குழப்பத்தில் ஈடுபட்ட கும்பலை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளார்கள். விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இளைஞரின் உயிரிழப்பை அடுத்து அவரின் நண்பர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட சுமார் 20 பேர் கொண்ட கும்பல் ஒன்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து அடாவடியில் ஈடுபட்டார்கள். அத்துடன் மருத்துவர்கள், தாதியர்கள், நோயாளர்களுடன் முரண்பட்டார்கள். அது தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த போலீசார் அடாவடியில் ஈடுபட்டவர்களை இனங்கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் புத்தூர் பகுதியில் மரத்திலிருந்து கீழே விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தூர் மேற்கு சிவன் கோயிலுக்கு அருகாமையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கலாசாலை வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய செல்லமுத்து சிவலிங்கம் என்ற 5 பெண் பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் கீழே விழுந்து உயிரிழந்த பின்னர் அவரது சடலம் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
சீனாவில் உள்ள நகரங்கள் படிப்படியாக பூமியில் புதைந்து வருவதாக ஆராய்ச்சி ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. குறித்த விடயமானது சீனாவின் 50க்கும் அதிகமான ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. சீனாவின் முக்கிய நகரங்களில் சுமார் அரைவாசிக்கும் அதிகமான நகரங்களில் இந்த பிரச்சினை இருந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு பிரதானமான காரணமாக சீனாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கடந்த சில தலைமுறைகளாகவே அங்கு நடந்த கட்டுமானங்கள் என கூறப்படுகிறது. அதேவேளை அதிகமான நிலத்தடி நீரினை உறிஞ்சி எடுப்பதாலும் இந்த பிரச்சினை ஏற்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட ஆய்வுகளின் மூலம் 45 வீதமான நகரங்கள் ஆண்டுக்கு 0.1 அங்குலம் என்ற அளவில் மண்ணில் புதைந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் கோடிக்கணக்கான மக்கள் பாதிப்படையக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் திலகரட்ன டில்ஷானின் தந்தை மரணமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. டில்ஷானின் தந்தை இறக்கும்போது அவருக்கு வயது 71 என தெரிவிக்கப்படுகிறது. அவரின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் 9ஆம் தேதி களுத்துறை மாகாண பொது மயானத்தில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டவர் தவறவிட்ட பணப்பை பேருந்து காப்பாளரின் நற்செயல் குவியும் வாழ்த்துக்கள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய கொலை சந்தேக நபர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பத்தில் ஈடுபட்டவர்களை தேடும் போலீஸ். யாழில் 5 பிள்ளைகளின் தந்தைக்கு நேர்ந்த துயரம், சோகத்தில் குடும்பம். பூமியில் புதையும் சீன நகரங்கள், வெளியானது எச்சரிக்கை. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரின் தந்தை காலமானார்.